இந்த கப்புக்கு ஒரு கப்பு மைதா மாவு எடுத்திருக்கேன். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கங்க. நல்லா பிசறி எடுங்க. அப்புறம் மூணு நாலு டீஸ்பூன் சன்ஃப்ளவர் ஆயில் விட்டுருக்கேன். எண்ணெய், உப்பு, மஞ்சத்தூள் எல்லாம் நல்லா கலந்த பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு வைங்க. நல்லா சாஃப்டாக பிசைஞ்சதும் பரோட்டாக்கு பிசைகிற மாதிரி இருக்கணும். நல்லா தளர்வாக இருக்கணும் மாவு, ரொம்ப ஹார்டாக இருக்கக்கூடாது. இப்போ ரவுண்டாக உருட்டி மேலே கொஞ்சம் எண்ணெய் தடவி ஒரு மூடி இல்லைன்னா துணி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு அரை மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். சக்கரவள்ளி கிழங்கு தோலெல்லாம் எடுத்துட்டு ரெண்டாக மூணாக கட் பண்ணி மூணு தடவை நல்லா அலசிக்கங்க. ஒரு பிஞ்ச் சால்ட்டு போட்டு நான் மைக்ரோவேவ் ஓவனில் ஃபைவ் மினிட்ஸ் வச்சு எடுத்திருக்கேன். நீங்கள் இட்லி தட்டு, குக்கர் இதில் வேணாலும் வேக வச்சு எடுத்துக்கலாம். சக்கரவள்ளி கிழங்கு ரொம்ப குழஞ்சிடக்கூடாது. பாருங்கள், இது போல் இருக்கணும்.